வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான இந்த சம்மர் டைமுக்கு குழந்தைங்களோட பாடி ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கும், அதே சமயம் குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து அதிகரிக்கவும், குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமான ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான summer weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பவுலில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய பாடி ஹீட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அண்டர் வெயிட்டில் இருக்கிற பேபிஸ்க்கு இது இந்த ஜவ்வரிசி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்து இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா மசிஞ்சு வரும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து மாவு ஜவ்வரிசி தான். இப்போ இதை ஒரு பேனில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசி கூடவே இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் இது கூடவே சேர்ந்து வேகட்டும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஃபைனலாக நம்ம அந்த ஏலக்காயை தனியாக வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது வெந்து வர்ற இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு பாதி கேரட்டு, ஒரு கால் பீட்ரூட்டு, அந்த பீட்ரூட்டை வந்து மேலே இருக்கிற தோல் எல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இதிலிருந்து பீட்ரூட் ஜூஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்து அதை வந்து ஒரு பாயசம் மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா மசிஞ்சும் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இதை நல்லா கலந்துட்டு இது கூட டேஸ்ட்டுக்காக நான் வந்து பொடிச்ச வெல்லம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அந்த பீ பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். சம்மர் டைமில் இது ரொம்பவே ஹெல்த்தியான பேபி ஃபுட்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக இது கூட நான் கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சம்மர் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கறதால வயிற்று புண், வாய் புண் இதெல்லாம் வரவே வராது. ப்ளஸ் தேங்காய் பாலும் குழந்தைக்கு நல்லா வெயிட் போடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து நம்மளுக்கு இன்னுமே திக்காகும். ரொம்ப திக்காக விட்டுட்டிங்கன்னா அல்வா மாதிரி ஆயிரும். இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்சாக கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.